ஆமா எதுவுமே ஃப்ரெண்டு பிடிக்கணும்.
அடுத்து சரி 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 சரி.
ஃப்ரெண்டு பிடிக்கணும் உட்காந்து உட்காந்து
என்ன மேட்ச் இது? நார்மலு.
ஃப்ரெண்டு பிடிச்சா அடுத்த ரெண்டாம் மேட்ச் அடிக்கணும். முதல் மேட்ச் ஃப்ரெண்டு பிடிச்சி அவங்கள ஜெயிக்கணும். ரெண்டாம் மேட்ச் நம்ம அடிக்கணும்.
கெட்ட வார்த்தை போடாதீங்க, வீடியோ ஆன் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டேன்.
எங்க வீட்டுல இருக்கீங்களா?
இல்லை இல்லை, வீடியோ சேனலில் வீடியோ போட்டு ஆன் பண்ணியிருக்கேன்டா. கெட்ட வார்த்தை கிட்ட வார்த்தை போட்டு தொலைஞ்சிடாதீங்க.
போட மாட்டான். அடிச்சாலும் பரவாயில்ல, உட்காந்து உட்காந்து எந்திங்க. அவன் உட்காந்து உட்காந்து எந்திக்காம பாருங்க. உட்காந்து உட்காந்து எந்திங்க.
அடப்பாவிங்க, அடிச்சிட்டான்.
Double takedown.
பரவாயில்ல பரவாயில்ல, ரெண்டாம் மேட்ச் பாத்துக்கலாம். ஏய் இவன் தான் நம்ம மாறுத இல்லாத குத்துற மாதிரி என்ன நம்ம எல்லாம் பாத்து இங்க வாங்க. அங்கிருந்து கத்துறதா இருக்கு. அது கேட்க இது ரோட்ல உட்காந்து கத்துனா வாங்க கேட்கு.
கன் எடுக்க வேண்டாம்ல? கன் எடுக்கணுமா எப்படி?
இது
கன் எடுக்க வேண்டாம்ல?
கண்ணை சும்மா எடுத்து வச்சுக்கோங்க. கண்ணாமா கண்ணை எடுக்க வேண்டாம் அவன். ஏய் அடிக்காத, நல்லா இருக்கும். ஒரு இந்த ஒரு மேட்ச் விளையாடுவோம், நல்லா இருக்கும்.
ஆமாம், எந்த கடையில் இருக்கியா? காய்கறி கடையா மல்லிகை கடையா?
காய்கறி கடை ப்ரோ. புதுசா வீடு கட்டிதான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம், எங்கள் தங்கச்சி கல்யாணம் வரப்போகுதுல.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
இல்லை, கல்யாணத்துக்கு போ.
பட்டு கட்டு பட்டு பட்டு கட்டு வேற வந்துட்டான்.
நம்ம பட்டு பட்டு கட்டியாச்சு. ஆமாம், கல்யாணம் வரும்.
நான் சிந்து சொன்னான், சிந்து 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 சொன்னான்.
ம். எப்படியும் கல்யாணத்துக்கு போ போட்டாலும் போக வேண்டியிருக்கும். இல்லை இல்லை, அடிச்சிட்டான்.
அடிக்கிறவனும் இருக்கான்.
Takedown.
ஒருத்தன் தான் ஃப்ரெண்டு.
அப்போ உள்ளவங்களும் எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆகணும் தெரியுமா? ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவரும்.
இல்ல இவன் தான் இவன் தான் இவன் தான்.
ம் ம்.
அது லாஸ்ட்ல கிடக்காம இருக்குமோ? ஏ KGMP அடிச்சு மலத்திருங்க, அது விளங்காது.
ஓகே.
ஏ அவர் பெரிய பிளேயர் KGMP.
யார் பெரிய பிளேயரு? அவன் இப்போ அல்ட்ரா பாட்டில்.
அடிச்சிருங்க KGMP. அவங்க பழைய ஃபார்முக்கு வந்தாதான் நல்லா இருக்கும்.
பழைய ஃபார்ம்லாமே கிடையாது. பழைய ஃபார்ம்லேயே நான் பாட்டு தான், இப்போவுமே பாட்டு தான். அதில் எப்படி நான் பழைய ஃபார்ம் கொண்டு வர முடியும்?
ஆமா, உன் பங்கு வேற கேம் விளையாடுறாங்க சீரியஸா.
ஆமாம், பங்கு. ஆமாம், அது வேற கேம் விளையாடுது என்னன்னு தெரியல. கேட்டால் டைம் பாஸ்க்கு வந்து விளாட்றேங்கிறான்.
அவன் உருட்டுவான் சும்மா.
ம் ம். ஆய் கொண்டு வந்துட்டான். வேணாமா?
Double takedown.
KGMP நம்ம லெஃப்ட் சைடு ஏறி வந்து அடிச்சு விட்டாங்க KGMP. அவன்
ஆமாம் ஆமாம். யாரா நீ?
சுட்டுட்டான் KGMP நம்ம சுட்டுட்டான்.
இல்லை, பழைய மாதிரி நம்ம இந்த நைட்டு கேம் விளாடுவோம் ஞாபகம் இருக்கா?
ஆடுவோம், அதெல்லாம் விளையாட முடியாது இப்போ.
இந்த மாதிரி நான் பெங்களூர்ல இருக்கும்போது ஐயோ.
ஆஹ் அதுக்கு விளையாட இருக்கும்.
ஆமாம், இவ்வளோ நேரத்துக்கு விளாடுவோம்.
அங்க இப்ப இவ்வளவுதான் விளையாடுறதே பெரிய விஷயம்.
நம்ம நான் இப்போ கேமே ஒரு மே ஒரு மேட்ச் ஆடுறதுக்கே பெரிய விஷயமா இருக்குது.
பதுங்க பதுங்க பதுங்கி பாய்ங்க எல்லாரும்.
ஒரே பக்கமாக போனால் மாட்டிக்கிடுவோம். கொஞ்சம் தள்ளி போய்க்கிறேன். எசகன கில்டை விட்டு வேற வெளியே வந்துட்டோம்.
எது எதுக்கு எனக்கு கில்டு, எனக்கு எது எதுக்கு எனக்கு கில்டுன்னு தெரியாது.
இப்போ நான் இருக்கிறது எசகன கில்டு கிடையாது.
எந்த கில்டு இருக்கு?
ஏ, நம்ம ரஞ்சித் கில்டு.
ஆமா, இது அஞ்சு இதை கில்ல ஆரம்பிச்சாரு அந்த கில்லு தானே இல்லையா?
ஆ, அதான் அதான்.
First two.
என்ன கேமும் இதுவும் புஷ் பண்ணுற மாட்டேங்காங்க.
அது சும்மாவே கிடக்க மாட்டாங்க.
வரண்டா வரண்டா வரண்டா, வா வா.
டேமேஜ் அவனுக்கு. நாக்கு நாக்கு அது.
இந்த ஒருத்தர் இருக்கான்டா. வரான் பிள்ளை. இல்லை, அவனை ரிவைவ் பண்ண போகிறான். ஐய் சோன் டக்குன்னு வா, அவனை ரிவைவ் பண்ண விடாத. ஆகா, அவனை கொள்றான் அவனை கொள்றான்.
அவன் நல்ல டேமேஜ் டேமேஜ் ஏறு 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 சிவா ஏறு. அவனுக்கு செம்ம டேமேஜ் அவனுக்கு. கேஜிபி மாண்டிரா.
நான் அப்பமே மரணம் அடைஞ்சு விட்டேன்.
Double takedown.
இந்த ரெட் கலர் டாப் மேலே இருக்கிறதுக்கு எவ்வளோ டைமண்ட் யூஸ் பண்ணேன்? சரி, இது கரீனா பிள்ளை எடுத்து வச்சுருந்துச்சுன்னா.
அவன் மச்சான் தான் இருந்தாரு.
ம், கரெக்ட் கரெக்ட். பச்சை கிடையாது, ரெட்டு தான் மட்டும் கரீனா பிளேட்டு. ஒரு காலத்தில் இந்த கேம் எவ்வளோ அடிக்டாக வளர்ந்தோம். சாய், பழைய மெமரிஸ் தான் யோசிக்கிறேன். சிஎஸ்ல ஞாபகம் இருக்கா? நம்ம ஃபஸ்ட் மேட்ச்லேயே நம்ம அமௌண்ட்டு போட்டுருவோம். லாஸ்ட் மூணு மேட்ச்லேயே அமௌண்ட் போட்டு ஜெயிப்போம். ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் எப்பா, அதெல்லாம் கீமுக்கி எப்படிப்பா இப்பெல்லாம் போனா அடிச்சு போடுறாங்க.
ஆ, அப்போ நம்ம கரெக்டாகவே அமௌண்ட்டை போட்டு ரிவிஷன் ரிவெஞ்ச்
ஏ அதெல்லாம் அதெல்லாம் Free Fire பீக்ல இருந்தா இருப்பா.
ரிவெஞ்ச் ரிவெஞ்ச் எடுத்து ஆடுவோம். அவங்களும் ரிவெஞ்ச் எடுத்து ஆடுவான் இல்லையே, வேற எங்கேயும் வேணாம். இதெல்லாம் இல்லை இல்லை. எங்கே ஒருத்தர் அடிக்காண்டா. இல்லை, இன்னொருத்தர் வருவான். சிவகுமார் இங்கே வருவான் பாரு. வரான், வந்துட்டான். ரெண்டு பேரும் வராங்களே. சிவகுமார் வந்துட்டான் பாரு.
நீ செத்துட்டியா?
பின்னாடி வந்துட்டான். இல்லை, அடிக்காம பாரு.
ரிவ்யூ பண்ணல சிவா.
அந்த ரூட் பாக்ஸ் எப்படிலாம் எடுக்கிறது?
சிவா இங்க வர ரிவ்யூ பண்ணல, வெளியில பக்கத்துல தானே இருக்கேன். ரிவ்யூ பண்ணல வந்து நாய அவன் உட்கார்ந்துருக்கான். அதான்
இல்லை, வந்துட்டான் ஒருத்தன் வந்துட்டான்.
Double takedown.
ஒரே அடி சிவா, ஒரே அடி ஃபுல் டேமேஜ். ஒரே அடி அடிச்சா செத்துருவான். உட்காந்து சொல்லிட்டு இருக்கான் பாரு.
Double takedown.
ஒரே அடி அடிச்சா செத்துருவான்.
இல்லை, மெடியை போட்டுட்டான். இல்லை சிவகுமார், அந்த ரூட் பாக்ஸ் எப்படி எடுக்கிறது?
என்ன loot box
Eight anniversary root box போட்டிருக்காங்க பற்றியா? மூவாயிரம் டேமேஜாக ஏதோ ஒன்று போட்டிருக்கான்.
தெரியல ஜெம்பி. நம்ம இப்ப கேம் வந்து ஆடுறோம் எப்போ ஒரு நேரம் அஞ்சுட்டு தான் கேட்கணும்.
Triple takedown.
Ranjith தலைவன் தான் உள்ள கிடக்கானோ. இந்த ஐடியா நீனும் ரஞ்சித் தானே ஆடிக்கிட்டு இருக்கியே.
ஆமா, நான் தான் மாத்தி வந்து விளையாடுறோம்.
அதான் என்னோட ஓகே, நம்ம ஒரு கில் பண்ண போகிறது கிடையாது. சேடோ குளோவால் கிடச்சிட்டு தெரியுமா உனக்கு?
ஏ
என்கிட்ட சேடோ குளோவால் இருக்கு பாத்தியா?
Need equipment.
பார்த்தேன்.
அது கிரேட்டில்
கேம் முன்ன மாதிரி அப்டேட் போட்டுன்னு விளையாட மனசு வர மாட்டேங்குது.
அது இப்போ இன்ட்ரெஸ்டே கிடையாது, அது உண்மைதான் எல்லாத்துக்கும். ஓ வராங்க. சேர்த்துட்டான்
என்ன அந்த டீம் எப்படி சாவுது?
சேர்த்துட்டான்.
அந்த டீம் எப்படி சாவுதா இல்ல நம்ம பிளேயர் ஆயிட்டோமா?
நம்ம தான் அடிச்சு கொண்டு இருக்கோம்.
சிவா சிவா டீம் எப்படி சாவுதா பிளேயர் ஆயிட்டோம்?
ஒரு லெவனில் ஜோனில் சுற்றி அவனு சாக மாட்டான். அவளை எப்படி சாவ அவன் நினைப்பான் இவ்வளோ நேரம் அடி வாங்கிட்டு இருந்தவங்க இவ்வளோ இருக்கா. ஐம்பது ரூபா ஒருத்தன்
Double takedown.
அவங்க அனிமல் இருக்காங்க.
ரெண்டு பிடிக்கல, இதுதான் லைட்டா காண்டம். ரெண்டு அவன் மூணு அடிச்சாதான் லைட்டா. சிவா வேணா கோவம் வருது. சிவா சிவா ஃப்ரெண்டு பிடி. சிவா கண்ணு எடுத்துட்டு போனா இந்த பக்கமே
ரெண்டு பிடிக்கன்னா கேர்ள் ட்ரெஸ்ஸை போட்டு போனோம் நம்ம.
கேல்டர்ஸ் போட்டு போனோமே.
முந்தி போட்டு போகல. கேர்ள் கேர்ள் பேரை
அம்மா
Heading to supply point.
போட்டுட்டு M S Priya, T N Priya, K G M P பிரியான்னு போட்டு போனோம்ல.
ஆமா முதல்ல வருத்தனமா இருக்கும்.
பொம்பளை பிள்ளை யார வச்சு பொம்பளை பிள்ளை சட்டை போட்டு போவோம்.
அல்டிமேட்டாக இருக்க தெரியுமா? நான் ச்சே, மூணு பேரும் ஒரே பேராக வச்சுருப்போம். கரீனா பீடா அந்த பேரை வச்சுட்டு வருவான். இல்லை ஒன்று சங்கரனா வருவான். இல்லை ஆளக்கனவா கொஞ்சம் முன்ன போவோம். எதுக்குல அடிக்க? ஃப்ரெண்டு பிடிக்கிறேன்னு நீ அடிக்கிறியோ? அவன் நம்ம டீம்மேட் அடிச்சானோ?
First Doom.
அவன் ஃப்ரெண்ட் ஆயிட்டான்டா இங்க ஒருத்தன்.
Double takedown.
பக்கத்துல போகாதே, கொத்தலாம் கொத்து விடுவான். நாங்களும் உட்காந்து கொத்து கொத்து. அவனும் வந்துட்டான்ல ஃப்ரெண்டா இருக்கு.
நான் அடிக்கான்டா, ஜெயிச்சா
அவன் ஒருத்தன் ஃப்ரெண்ட் ஆயிட்டான்.
அவன் டேய் அவனை அடிக்காதங்க. ஒருத்தன் அங்கே ஒரு சோனில் வச்சு அவனானு அது தேவங்க மணி கொல்லுங்கடா.
அவன் ரெண்டு பேரும் அடிக்கான்ல.
அடிச்சிட்டான்டா. அவன் ஒருத்தன் தான் ஃப்ரெண்ட் ஆயிருக்கான்.
அங்க ஒருத்தர் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டான். ஒருத்தன் சோன்ல செத்துட்டான் பாரு.
அப்போ சரி கன் எடுக்கண்டான்ல.
கண்ணை எடுக்கான், சும்மா போவோம் என்ன பண்ண போவோம். இது எடுத்துங்க.
ஏது இந்தா இருக்கல
அந்த அந்த சின்ன அந்த சின்ன கண்ணு ஒண்ணு இருக்கு பாரு, அதை எடுத்து வச்சுக்க.
டப்பு டப்பு அந்த மினியா
ஆமா, மினி கண்ணு எடுத்து வச்சுக்க. அதெல்லாம் போல போல பொழந்துடலாம். அவர் குளோவல் வச்சுக்க, அடிச்சா குளோவல் போட்டுருக்க டப்புன்னு.
சொல்றியோ? கோவல் மாதிரி போகுது. ம் எடுத்தாச்சு.
ஒரு கட்டை கிட்ட மறைஞ்சினா கொத்து குத்தி உட்காந்து உட்காந்து நீ
ம்
வேகன் அவ்வளவுதான் போக கூடாது.
அது யாரெல்லாம்
பிளாக் எங்க இருக்கான்?
ஃப்ரெண்ட் ஆகிட்டானா? இதில் ஒருத்தன் அடிக்கான்.
க்ளோல் பண்ணல.
ஷாவு
First Doom.
எங்கெல்லாம்
ஆமா,
வாடா வாடா வாடா.
ஏன்னா அவனுக்கு யார் யாரு யார் யாருக்குன்னு தெரியாது. பாட்டில் ஒண்ணு எங்க இன்னொன்னு ஒண்ணு ஒண்ணு மட்டும் இருக்கு. அது எங்க?
எமௌண்ட்டு போடுறானா? எமௌண்ட்டு போடுறானா? வாடா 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 வாடா, ஏரியாக்குள்ளே வாடா. வேண்டாம் நம்ம இருக்கு. அடுத்த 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 இந்த அடுத்த எமௌண்ட்டு போடுங்களே. இல்லை மொத்தமாக டான்ஸை போடுங்களேன், குத்தாட்டம் போடுங்க. இல்லை ஸ்குவாட் எமௌண்ட் இருந்தால் போடல. இல்லை சிவகுமார் போடு போடு பாரு. நாங்கள் தான். இல்லை இன்னும் வேறு லெவலில் எமௌண்ட்லாம் போடு. அவன் இன்னும் வேறு வேறு மாதிரி எமௌண்ட்டு போடுறான்.
இந்த இது வேறு என்ன அமௌண்ட் இருக்கு? வேறு நிறைய அமௌண்ட் இருந்துச்சு.
நீங்களா சும்மா திருவீங்க அவரு. நாள யாருலயே மதப்போம் முதல்ல.
நம்மகிட்ட சேடா குளோவால் இருக்கா? நானும் பறப்பேன். இந்த நான் கீழேருந்து பறப்பேன்.
அவன் மேலதான் கிடப்பாரு. பின்னாடி கண்ணு வச்சுட்டு உட்காந்துருக்கான் பாரு. அந்த பின்னாடி ஒருத்தனை கம்பு உன் பின்னாடி அந்த பக்கம். ஆஹ் வாளுக்கு செக்காம பாரு. தம்பி இதான் சென்டர் சோன். நான் நான் கரெக்டா சென்டர் சோன்ல தான் நிக்கேன். யாரா இருந்தாலும் வாங்க.
நாங்கள் வந்தாலே வெய்குண்டு ஏல அடிச்சிட்டானோ நம்மளை.
அவன் அடிச்சான். அங்க இருந்தா அந்த கட்டண போட்டம் தானே அடிச்சான்.
அவன் தான் அவன் தான் அந்த மண்டையன் தான். அந்த ச ஒரு சிக்ஸ் பேக் பண்டல் போட்டு வச்சிருக்கான் பாரு. யாரா நம்ம
அவனை விடக்கூடாதுல்ல. கட்டண போட்டவன ஒரு குத்து குத்து திரும்பி அந்த மினிங்கன்னு வச்சுக்க. இல்லை எம்பி பாட்டி எம்பி பாட்டி எடுத்துக்கு.
இதில் மினி மினிங்கன்னா சரி எம்பி எடுக்கலாம்.
ஒரு கண்ணை வச்சுக்க KGMP.
ஆமாம் எடுத்துட்டேன். கரீனா கணேசா கணேசன் நாற்பத்தாறு. யார் இது? அடிச்சிட்டான்டா, நம்மளே கை வச்சிட்டான்டா. கொலை நம்ம கையை வச்சிட்டான்டா.
ஏ அது தெரிஞ்சவங்கள வந்து அடிக்காதீங்க, தெரியாதவன் வந்து அடிச்சு போட்டுருவாங்க.
ம்
சிவா பின்னாடி போனா இனிமே வருவான்.
இவன் அடிக்கல அடிக்கல இவன் அடிக்கல. இன்னொருத்தன் சிக்ஸ் பேக் மண்டையனும்.
அவன் அடிக்க வேண்டாம், இவன் நம்ம ஆளு, இவன் அடிக்க மாட்டான்.
ஆமாம் சிக்ஸ் பேக்கை தான் கொல்லணும். எங்கள அவனை நீங்கள் அவன் ஊறுகாய்.
இன்னும் ரெண்டு பேர் வருவாங்க பாரு, அவனு தான் கொண்டு வந்தோன்னு அடிச்சு கொண்டு போட்டுருவேன்.
ஆமாம் ஆமாம் ஊறுகாய் மாங்காய் ஊறுகாய் போடணும் இல்லை தான் ஆளை காணோம்.
இவன் ரெண்டு பேரும் கிடையாது, அவனும் ரெண்டு பேர் வந்தோன்னு அடிச்சு கொண்டு போட்டுருங்க. அவனுக்கு பாக்கட்டும்.
இல்லை அவன் இங்கே இங்கே இல்லை,
அந்த ரெண்டும் கொண்டு வரணும்.
அவன் உள்ளே இருக்கான்னு நினைக்கிறேன். இல்லை ஆளை காணோம். இல்லை இந்த இருக்கான். சாவு செத்தா பேல.
முடிச்சு விட்டுருவான், முடிச்சு விட்டுருவேன், முடிச்சு விட்டுருவேன்.
First Doom.
இல்லை ரெண்டு பேர் இங்கே இருக்கான்.
அவனை தேடி அலைகிறேன்.
சாவு எமௌண்ட் போடுமா அவனுக்கு?
யாரையா அடிச்சிய?
இது யாரு?
அவன் எவன போன, அவன் எவன போனல இல்ல, அவன் எனிமிதான்.
இவன் யாருல?
Double takedown.
இவன் அடிக்கக்கூடாதுல்ல. இவன் நம்மளை கை இவன்லாம் நம்ம கை கை வைக்கல.
அவன் அடிக்க கூடாது, இவன் ரெண்டு பேரும் அடிக்க வேண்டாம்.
ஏய்
லாஸ்ட் லாஸ்ட் ஜோன்ல அடிச்சு போட்டுடலாம் அவன் பாட்டிக்கு.
எவனா அது? இல்லை யார் நம்ம ஆட்களா போட்டது? டீம்மேட் அவன் டீம்மேட்டா?
வாங்க வெளியே போ.
அவனை யாரெல்லாம் கொன்னா?
அவன் ஏன் இவனை அடிக்காத அடிக்காத, இவன் இவன் நம்ம இவனை அடிக்காதுங்களே. ஃபோன்லேயே அனிமேட் ஆவாங்கிற.
துரோகம் துரோகம். அவன் கொண்டுட்டு பாட்டு போடுமா? நீ வாய் திறந்து கேட்டிருந்தால் குளோவலை கூட கொடுத்திருப்பேன். பாட்டு போடுங்க, கம்முன்னு இருக்கும்.
ஏதோ போட்டு தள்ளிட்டா.
ஏன்டா உட்காரியா? நான் கார்ல உட்காருறேன். இல்ல ஏன் போட்டிய?
நீ தானே துரோகம் பண்ண சொன்ன.
ஏன் நான் பாட்டு தான் பாடிக்கிட்டு இருந்தேன் உட்காந்து. துரோகம் பண்ண கூடாதுயா, நம்பி வந்தவங்க இல்லையா? நம் நம்ம ஊர்க்காரங்க நம்பி வந்தா நம்ம வாழ வைக்கிறோம், துரோகம் பண்ண கூடாது.
வாழ வைக்கிறல, வாழ வைக்கணும் ஆசைதான். ஆனா எனக்கு
நான் உரிச்சு விட்டு நான் உரிச்சு விட்டுருவேன். அதை வச்சு எம்பி இருக்கு, நான் மூளைக்கு உரிச்சு விட்டுருவேன். அவனை அவனை மட்டும் விட்டு எவன் ஃப்ரெண்டா இருந்தாலும் அவனை விட்டுருங்க. ஃப்ரெண்ட் அவன் கண் எடுத்து அடிச்சாலும் உரிச்சிருங்க உரிச்சிருங்க பிடிச்சி.
பாப்பா ஃப்ரெண்டா வரா நம்ம என் மேலே வெறி கொண்டு ஏங்கியா இருப்பான். ஏய் அடிச்சிட்டான்டா அது சரி.
நான் நல்லவரை எந்த எந்த கிளான்லயும் கிடையாது. அதனால எங்க இருந்தோ வந்த பிளேயர் நினைப்பாங்க.
ஓ அப்படி சொல்லி அடிச்சிட்டான் பாத்தியா? அடிக்காம பாரு, உரிக்கான் அண்ணனே.
அவன் அடிக்கதான் செய்வான் அவன்.
அவங்கள வெளியே வர மாட்டேங்கான். வந்தா அடிச்சிருவோம் தெரிஞ்சுட்டு பின்னாடி சுற்றி வரான்லோ. அமௌண்ட் போடுங்களா அவனுக்கு?
First Doom.
அவன் அவன் மூணு ரெண்டு ஸ்கேர் வச்சிருக்கான். ஸ்கேர் வேணும்ல அப்போ
இன்னொரு இன்னொருத்தனை எங்க
ஸ்கேர் கடை தர மாட்டேங்கான்.
வந்தா இருக்கான். எப்படில
அவன் நம்ம அடிக்காம நம்ம பையன் அடிச்சு விட்டான் என்னைய.
Double takedown.
என்னைய கொன்னே விட்டான் ரெண்டு பேரும் சேர்ந்து.
அவன் வெறி கொண்டு
அவன் ஒரு கண்டு தானே அடிச்சிருக்கேன்.
அது வந்து வெறி கொண்டு வேங்கையா இருக்கான்.
ஆமாப்பா,
இன்னைக்கு எவ்வளோ கொல்லணும்டா.
இந்த மேட்ச் நம்ம அடிப்போம் அவளுக்கும் தெரியும், அவங்களும் அடிப்போம் நமக்கும் தெரியும்.
ம்
ஆமா,
இந்த வீட்டுக்குள்ள போறோம் அதானே.
ஏதோ ஒரு இடத்துல பாயிண்ட் உட்காந்து அடிச்சா தெரியும்.
எங்க வாங்கல, எவனா ஏழு மணி வச்சு அடிச்சு போட்டான்.
இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். எங்கே நிற்க?
நான் வீட்டுக்குள்ளதான் கிடக்கம்பா, வாங்கப்பா யாராவது வாங்கப்பா, உயிர் கொடுங்கப்பா, வந்து மண்டே உடச்சிட்டான்ப்பா.
இல்லை ரிவே இல்லை ரிவே ஆக முடியல.
இது பண்ணுமியா?
இல்லை இது என்னது ரிவே ஆக மாட்டேங்குது, உண்மைக்கு ஆக மாட்டேங்கல.
எவனா பக்கத்துல இருந்தா வாங்கல.
இல்லை வாங்கல வாங்கல.
முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு இருபத்தொன்பது எம்பி மீட்டர்ல இருந்து இருக்கான், எவனா வாங்கல, என் உயிரை வந்து காப்பாத்த மாட்டீங்களா?
இல்லை இல்லை ரிவே ஆக மாட்டேங்குது என்ன? இல்லை சத்தி ரிவே ஆக மாட்டேங்குது. என்ன இது ஆப்பு? சே
இல்லையப்பா, எத்தனை எத்தனை உயிரை கொண்டு எடுத்துட்டு போயா KGMP.
இல்லை என்ன ரிவே ஆக மாட்டேங்குது? நீ நாளைக்கு என் சேனல் வீடியோ பாரு, ரிவே ஆக மாட்டேங்குது. என்ன இது புதுசாக இருக்கு?
பக்கா இருக்கும்.
ம் செத்துப்போ. அடுத்த இருக்கடி.
ராயல் இருக்கட்டும் அவுட்டு.
First Doom.
Global இல்லையா?
சரி பார்த்து எங்கேருந்து அடிக்கான். அட்டி புடி. நான் தான் இருக்கான் போல, நான் இருக்கான். அடிச்சிட்டானா?
Triple takedown.
ஏய் சவுட்டா
குளோபல் போட்டலாம். இவன் தான், நான் இவன் இவன் இவனை தான் துரோகம் பண்ணியா, அவன் தான் உங்களை அடிக்கிறான்.
வாங்க என்னையா ப்ரோ
அதான் சொல்றேன், நீ நீ வாய் திறந்து கேட்டா உன் உயிர் தந்திருப்பேன், நீ துரோகம் பண்ணி அப்படின்னு அவன் சொல்லிட்டான். திரும்பி வாய் திறந்து கேட்பான்,
அடிச்சு போல.
வாயிலே கொடுப்பான்.
மூணு ரவுண்ட் அவன் அடிச்சுட்டு போயிட்டான். சரியா? ஒரு ரவுண்ட் அடிச்சு
கண்ண அவன் எம்பி பாட்டுக்கு ரெண்டு கொடுப்பான் வாயிலே. போறத பொழந்துட்டான் ஒரு போல. ரொம்ப இன்னும் அடிச்சிங்க அப்படின்னு அடிச்சு விட்டான். KGMP உங்களை நம்பிதான் அவன் எங்களை போட்டு அடிக்கிறான்.
அடி வாங்க கட்சிக்காரர்களுக்கு. அதாவது என்ன ஒண்ணுன்னா,
பிளாக் ஃப்ரெண்டு பிடிக்கும்
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோட கட்சிக்காரன் என்ன செஞ்சான்? ஆய் அடிச்சிட்டான்டா.
போட்டான்.
First Doom.
எங்க அடிக்கான் அப்படி? ஆச்சு.
Double takedown.
ஐயா என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒதுங்கிருக்கியோ.
நெட்வொர்க் எங்க இருக்குன்னு தெரியல. என்ன கிடைக்குங்க நெட்டு?
அவனுக்கு நெட்டு கிடைக்க மாட்டேங்குது நினைக்கிறேன்.
சரி KGMP காலைல பார்ப்பேன்.
ம் பாய்.
நாளைக்கு விளையாடும்.
ம்.